இவரோட கண்டிஷன்ல வந்து இவர் வந்து கொஞ்சம் யங் ஏஜ் தான், பட் ஸ்டில் புண்ணு வந்து ஆறதுக்கு லேட் ஆனதுக்கு ரீசன் என்னன்னா அவருக்கு வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்பவே குறைவா இருந்தது. அதனாலதான் ஆறதுக்கு வந்து டிலே ஆயிடுச்சு. ஸோ எப்பவுமே நான் சொல்றது, varicose vein ulcer இருந்துச்சுன்னா காலை வந்து சுத்தமா வச்சுக்கணும். அதே போல காலை வந்து பில்லோக்கு மேல தூக்கி வைக்கணும். நைட்டு தூங்கும் போது ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நின்று வேலை செய்யக்கூடாது. இதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கணும். கால் ரொம்ப நேரம் தொங்க போட்டு உட்காரக்கூடாது. அதே போல ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா புண்ணை வந்து ரொம்ப ஹெல்த்தியா பஸ் ஃபார்மேஷன் எல்லாம் இல்லாம புண்ணு வந்து எப்பவுமே சகப்பா மெயின்டைன் பண்ணிக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அப்பதான் வந்து புண்ணு வந்து எப்பவுமே சுருங்கி சுருங்கி வரும். அதே போல அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்திக்கணும். அப்புறம் ரத்தம் குறைவா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஸ்பெஷலா ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேல இருக்காங்கன்னா ஜென்ரலாவே ரத்தம் வந்து குறைவா இருக்கும். ஸோ அந்த ரத்தம் ஜென்ரலா குறையும் போது அந்த பர்டிகுலரான காலுக்கு வந்து சப்ளை ரொம்ப குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து புண்ணு ஆறதுக்கு லேட் ஆகும். ஸோ அதையுமே ப்ராப்பரா செக் பண்ணிக்கணும். ஐயா ஆட்டாதீங்க, நான் ரொம்ப மெதுவாக தான் எடுப்பேன், ஆட்டாதீங்க.
போதும்.
ரிலாக்ஸ் பண்ணுங்க. க்ளீன் பண்ணாம வச்சிருக்கீங்க, அதான் பிரச்சனை. பாருங்க, இந்த மாதிரி வரக்கூடாது, சரிங்களா? போடுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சது.
நல்லா போச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much.